ஒட்டுமொத்த இதயங்களை வந்துட்டு ஒரே செயல் மூலம் இதயங்களை வென்று விட்டார் என்றே சொல்லாங்க முஸ்தபிசூர். அதாவது வேற லெவல் குணம் என்றே சொல்லாங்க இவருக்கு. அதாவது நாலு விக்கெட் எடுத்து இவர் தான் game changer, man of the match award கொடுத்தாங்க. மேன் ஆஃப் the match அவார்டை தூக்கி எறிஞ்சாரா, அதன் பின்னணி என்ன, அது குறித்து என்ன பேசினாரு. மேலும் வந்துட்டு போன வட்டம் ஃபைனலை கம்ப்ளீட் பண்ணது ஜட்டுவும் சிவம் துபே சிவம் துபேவும் தாங்க. அதே மாதிரி தான் ஆர்சிபிக்கு எதிராகவும் ஃபினிஷ் பண்ணாங்க என்றே சொல்லலாம். என்ன சொல்றது, மேட்ச் வந்துட்டு திர்லா போகும் நினைச்சோம், சப்பு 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 சப்புன்னு போய்விட்டது என்றே சொல்லலாங்க. இந்த நிலையில் தான் மேட்ச் முடிஞ்ச பிறகு ஜட்டு அதாவது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்ல ஒரு மெசேஜை போட்டிருக்காருங்க நியூ கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் கிட்ட அண்ட் எம்எஸ் தோனி கிட்டையும் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஏன்னா ஆன் the கிரவுண்டில் எம்எஸ் தோனி தான் கேப்டன் பண்றாராமா, என்னோட கேப்டன்ஸில் டெஃபினட்டாக இவனுக்கு பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கொடுக்க மாட்டேன், ஒரு இம்பாக்ட் பிளேயராக யூஸ் பண்ணலாம், ஆனால் பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா தேஷ்பாண்டேவை தான் குற்றம் சாட்டியிருக்காரு. தேஷ்பாண்டே ஓவராக அசால்ட்டாக அடிச்சிடறாங்க, அவர் கொஞ்சம் குள்ளமாக இருக்காரு, அவர் பவுன்சரே போட்டாலும் ஷார்ட் பாலாக தான் வந்து விழுகுது, வச்சு செஞ்சிடறாங்க. மூணு ஓவருக்கு முப்பத்தொம்போது ரன் கொடுத்துருந்தாரு. ஓகேவா, டுவெண்ட்டி ஓவரில் வந்துட்டு மூணு ஓவரில் முப்பத்தொம்போது ரன், இது அசால்ட்டாக வா வாழையடி வாழையாக கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. இது செட் ஆகாது. டெஃபினட்டாக அவரை இம்பாக்ட் பிளேயராக யூஸ் பண்ணிட்டு தாகூருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர். இப்போ மும்பையில் வந்துட்டு ராஞ்சி ட்ரோஃபி வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. செம்ம பேட்ஸ்மேன், டீசெண்டாக ஸ்விங் பண்ணுவார். சென்னை கண்டிஷனுக்கு ஆப்டான பவுலர், இந்திய கண்டிஷனுக்கே ஆப்டான பவுலர். ஓகேவா, என்னோட கேப்டன்ஸில் தேஷ்பாண்டேவுக்கு நான் கேப்டன் பண்ணேன்னா வாய்ப்பு கொடுக்க மாட்டேன். அதை வந்துட்டு எம்எஸ் தோனியும் ருத்ராஜும் புரிஞ்சுக்கிறனும். தேஷ்பாண்டே வந்துட்டு இம்பாக்ட் பிளேயராக யூஸ் பண்ணுங்க. இனி வரும் போட்டியில் அதாவது ஜிடிக்கு எதிராக சர்துல் தாகூரை பிளேயிங் லெவனில் யூஸ் பண்ணால் நம்மளை எந்த டீமாலும் எதிர்த்து வின் பண்ண முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது பேட்டிங்கில் செம்ம வலுவாக இருக்கும், பவுலிங்லையும் வலுப்படுத்திட்டா இந்த வருடம் கண்ணை மூடிக்கிட்டு எப்படி ஆர்சிபியை ஈஸியாக பீட் பண்ணி ஜெயிச்சோமோ அந்த மாதிரி சாம்பியனையும் நம்ம ஈஸியாக வின் பண்ணிடலாம், ஒம்பது ஒம்பது அணியை எதிர்த்து வின் பண்ணி விடலாம் என்றும் ஜட்டு ஒரு நல்ல மெசேஜ் பதிவு பண்ணியிருக்காங்க. ஜட்டுவோட இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட் தானா? இந்த முடிவை கேட்டு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் அதாவது தோனி அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் நெக்ஸ்ட் வந்துட்டு தேஷ்பாண்டேவை ட்ராப் பண்ணிட்டு ஜிடிக்கு எதிராக சர்துல் தாகூருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா? கருத்தை பதிவு பண்ணுங்க. ஓகே, இப்போ முஸ்தபிசூர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதாவது இவர் நாலு விக்கெட் எடுக்கலைங்க, முஸ்தபீர் நாலு விக்கெட் எடுக்கல, அவரை எடுக்க வச்சது வந்துட்டு எம்எஸ் தோனி தான். அது குறித்து டிகேவே சொல்லியிருக்காரு. பெஞ்சில் இருந்து ஒரு கீப்பராக அவரோட எக்ஸ்பீரியன்ஸை கொட்டி தீர்த்திருக்காருங்க. அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. அதாவது இவங்க பயணம் வந்துட்டு ஆரம்பத்தில் ஒரு மோதலில் தாங்க தொடங்குச்சு, தோனி பயணமும் முஸ்தபிசூர் பயணமும் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில். ஏன்னா இவர் பேட்ஸ்மேன் ஓடி வரும் லைனில் நின்று தடுத்துக்கிட்டே இருப்பார் முஸ்தபிசூர். இவன் என்னடா இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எல்போவில் வச்சு ஒரு முட்டு முட்டுவார். அதோட முஸ்தபிசூர் இன்ஜுரி ஆயிடுவார். அந்த நேரம் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வெடிச்சிருக்கும் இந்தியா பங்களாதேஷ் மோதும்போது.
பட் அதுக்கப்புறம் மிகப்பெரிய மோதல் தான் என்னங்க சொல்கிறது, நட்பாக மாறும்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு மாறி இருக்கு. முஸ்தபீர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முஸ்தபிசூர் டெஃபினட்டாக வந்துட்டு நான் பங்களாதேஷ்க்கு எதிராக ப்ளே பண்ணும்போது கடந்த ஒரு ரெண்டு வருடமாக அவுட் ஆஃப் ஃபார்மில் தான் இருந்தேன். தோனி தலைமையில் விளாண்டுட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அதாவது நம்ம ஃபார்முக்கு வந்துடுறோம். அந்த எல்லோ ஜெர்சியை அணிஞ்சிட்டாலே ஒரு சக்தியாக வந்து ஒரு சக்தி கிடச்சிருது. தோனி வந்துட்டு அழகாக அதாவது ப்ராக்டிஸ் செஷனில் ஒவ்வொரு பிளேயரையும் வழி நடத்துகிறாரு. அவங்க திறமை சூழலை புரிஞ்சு அதற்கேற்ப செயல்படுறாரு. அவர் கீப்பர் பண்ணும்போது பவுலர்கள் வந்துட்டு எளிதாக விக்கெட் எடுக்கலாம், அப்படி தான் என்னால் விக்கெட் எடுக்க முடிந்தது என்றும் மிகப்பெரிய லெவலில் தோனி கேப்டன்சியை பாராட்டியிருக்காரு. ஏன்னா கீப்பராக இருக்கும்போது தோனி தான் கேப்டன் பண்ணுறாரு, ஓகேவா. இந்த man of the match award வந்துட்டு எனக்கு சேர்றதை விட இதுக்கு தகுதியானவர் அவர் தான் என்று சொல்லிட்டு தோனியை கூப்பிட்டாருங்க. இவர் வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் முஸ்தபிசூர் கூல்னு சொல்லிட்டு எம்எஸ் தோனியே ஓடி வந்து ரெண்டு பேரும் அதாவது முஸ்தபீர் நினைச்ச மாதிரியே அவார்டை தோனி வாங்கி ரெண்டு பேருமே செலிப்ரேட் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தருணம் ஒரு ரசிகர்கள் மத்தியில் நல்ல தருணமாக அமைந்தது என்றே சொல்லலாங்க. இளம் பிளேயர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும், அதை சிறப்பாக எம்எஸ் தோனி பண்ணுகிறார், வழி நடத்துகிறார் என்றே சொல்லலாங்க.